சுக்கிர பகவானுடைய திசையை சந்திக்காத ஆட்களும் இருக்கிறாங்க. சுக்கிர திசையே எனக்கு வரலப்பா அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. திருமண வாழ்க்கை, திருமணத்திற்கு பிறகு இந்த தம்பதிகள் சௌகரியமா இருக்கக்கூடிய நிலை எல்லாத்தையுமே சொல்றது பார்த்தோம்னு சொன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லி. என்னப்பா பிறந்தோன்னே சுக்கிர திசையில பிள்ளை பிறந்துருச்சா, அதுலேயும் ஆகாத கிழமையில சுக்கிர திசை பிறந்திருக்கே, குட்டி சுக்கிரன் குடித்தனத்துக்கு ஆகாதப்பா, கெட்டி தங்கத்தையும் கரைச்சு விடும் அப்படின்லாம் இன்றும் ஜோதிட பழமொழிகள் சொல்லப்படுது. சின்ன வாகனங்கள் நல்லா இருக்கு, இவர் வந்து பயணிக்கிறதுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனங்கள் இருக்கு, செலவில்லாத வாகனங்கள் இருக்கு, இவர் போனாலே 10 வண்டி பின்னாடி வருது அப்படின்லாம் சொன்னோம்னா அந்த ஜாதகத்துல சுக்கிரன் தூக்கலாக இருக்கும். சுக்கிரன் பலமா இருக்கா, சுக்கிர யோகம் சுத்தி அடிக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? சார், இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே கையில் வந்து காசு இருக்கவே மாட்டேங்குது, காதல் வந்து கைகூடவே மாட்டேங்குது அப்படின்னு வந்து ஜோதிடர்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை, உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனோட ஆதிக்கம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, ஒருத்தரோட ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஒருத்தருக்கு சுக்கிரனோட அந்த திசை வந்து யாருக்கெல்லாம் ஃபஸ்ட்டு கிடைக்கும், அப்படி வந்துட்டால் அந்த பீரியடில் அவங்க என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்லுங்கள் சார்.
அதாவது காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்றது வந்து சுக்கிரன் பகவான் மட்டும் இல்லை, குரு பகவான் தனகாரகன் அப்படின்னு சொல்றோம். ஜாதகத்துல தனாதிபதி அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அது ஒவ்வொரு லக்னம் ராசியினுடைய அம்சத்தை பொறுத்து தான் அந்த தனாதிபதி யாரு, அவருடைய என்ன நிலையில இருக்கிறாரு, உங்க தனஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு அளவீடுகள் ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு காசு பணம் சம்பாதிக்கிற முடியும், அதுதான் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றது. அடுத்தது அன்பு, காதல் வயப்படுதல், ஒரு ஈர்க்கப்படுதல், திருமண வாழ்க்கை, திருமணத்திற்கு பிறகு இந்த தம்பதிகள் சௌகரியமா இருக்கக்கூடிய நிலை எல்லாத்தையுமே சொல்றது பார்த்தோம்னு சொன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் ராகு பகவானுக்கு அடுத்த நிலையில ராகு பகவானுக்கு போககாரகன் ஞானகாரகன்னு சொல்லப்பட்டாலும் அடுத்த நிலையில இந்த வாழ்க்கைய ஒரு லௌகீக சுகங்களை, லௌகீக சுகம்னா நல்ல ஒரு உடை உடுத்துறது, புது துணிகள் நிறைய வச்சுக்கிறது, விரும்பிய பயணங்களை அதிகமாக திட்டமிட்டு பயணங்கள் மேற்கொள்றது, அந்த பயணமுமே சொந்த நாடு தாய்மொழியெல்லாம் கடந்து பயணிக்கிறது, அடிக்கடி விமான பயணங்கள், இதெல்லாத்துக்கும் காரக கிரகம் ஒரு நல்லா இருக்குது ஜாதகத்தில், வாகனங்கள் நல்லா இருக்குது, இவர் வந்து பயணிக்கிறதுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனங்கள் இருக்குது, செலவில்லாத வாகனங்கள் இருக்குது, இவர் போனாலே 10 வண்டி பின்னாடி வருது அப்படின்லாம் சொன்னோம்னா அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் தூக்கலாக இருக்கும்.
சுக்கிரன் பலமாக இருக்கா, சுக்கிர யோகம் சுத்தி அடிக்கும்.
சார். அப்படின்னா எல்லாருக்குமே இந்த சுக்கிரன் திசை வந்து வருமா சார்? எல்லாருக்குமே இப்போ 12 ராசிகள்னா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பீரியட்ல வரும் அந்த மாதிரி இருக்குங்களா?
நிச்சயமா இருக்குமா. அதாவது சுக்கிர பகவானுடைய திசையை சந்திக்காத ஆட்களும் இருக்கிறாங்க. சுக்கிர திசையே எனக்கு வரலப்பா அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. எனக்கு சரியான வயதில் சுக்கிரன் தான் வந்து எல்லாத்தையுமே கொடுத்தாரு அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஜோதிட சாஸ்திரப்படி சுக்கிர திசை உங்களுக்கு வராமல் இருப்பதே நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய சில ராசி லக்னங்களும் இருக்கு. நிச்சயமான முறையில் சுக்கிர திசை வந்தா தாங்க நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி நட்சத்திரமும் இருக்கு.
சார். அப்பனா எந்த ராசிக்கு வந்து சுக்கிரன் திசை வந்து வரும்? சின்ன வயசுல வந்து வந்தா என்ன அவங்க அனுபவிச்சுட்டு போறாங்க அந்த மாதிரிலாம் இருக்கும்ல சார். ஸோ சின்ன வயசுக்குலாம் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப எந்த சரியான வயசுன்னு இருக்கும்ல சார், எந்த வயசுல வந்தா அதோட முழு பலனையும் நம்ம அனுபவிச்சுக்கலாம்?
அதாவது சரியான வயது அப்படின்னு சொன்னால் நம்ம பார்த்தோன்னே ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, என்னப்பா பிறந்தோன்னே சுக்கிர திசையில் பிள்ளை பிறந்துருச்சா, அதுலேயும் ஆகாத கிழமையில சுக்கிர திசை பிறந்திருக்கே, குட்டி சுக்கிரன் குடித்தனத்துக்கு ஆகாதப்பா, கெட்டி தங்கத்தையும் கரைச்சு போடும் அப்படின்லாம் இன்றும் ஜோதிட பழமொழிகள் சொல்லப்படுது. சின்ன வயதில் சுக்கிர திசை வந்தால் குடும்ப பந்தம் பாதிக்கப்படும், செல்வங்களை இழப்பீங்க, குடும்பம் பிரிஞ்சு போயிடும், தகப்பனார்னால பாதிப்புகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, சுக்கிரன் அந்த லக்னத்திற்கு என்ன விதத்தில் இருக்கிறார், யோகாதிபதியா அப்படின்னு பார்க்குறோம். அப்படி இருந்து அந்த சுக்கிர திசை வருதுன்னு சொன்னால் சின்ன வயசுலேயே சுக்கிர திசை வந்தாலும் அருமையான வாழ்க்கையை அனுபவித்தவர்கள் இருக்காங்க. சுக்கிரன் ஒருவேளை லக்னத்திற்கு எதிர் துருவமாக வருது அப்படின்னு சொன்னால் சில பாதிப்புகளும் கொடுக்குது. அப்படி யாருக்கெல்லாம் பிறந்தோனையே தாயினுடைய ஜனன கற்பத்திலேயே சுக்கிரன் திசையில் உதிப்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்தை தாண்டி யாருக்கும் ஜனன கர்ப்பத்திலேயே சுக்கிர திசை வராது.
Okay sir.
ஏன்னா இது மூணுமே சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் என்பதனால ஒருவர் எந்த ஜனன நட்சத்திரத்தில் பிறப்பெடுக்கிறாரோ அதனுடைய கிரகத்தினுடைய திசைதான் தசாபலன் தான் உங்களை வழி நடத்தும். அப்போ ஒருத்தர் பரணியில் முதல் பாதத்தில் பிறக்கிறாருன்னா சுக்கிர திசை சுமார் ஒரு 19 வருடங்கள் 18 வருடங்கள் அந்த வருடத்தினுடைய அளவு அதிகரிக்கும். பாதங்கள் குறைய குறைய வருடத்தினுடைய அளவு குறைஞ்சிரும். எப்படி எடுத்தாலும் சின்ன வயதிலேயே அவர்களுக்கு சுக்கிர திசை வர்றதுனால பெரிய நன்மைகள் ஒன்றும் இல்லை. சின்ன வயதில் தேவையான அந்த குழந்தைகள் விளையாடக்கூடிய பொருள்கள், பொம்மை காரு, பொம்மை வீடு இதெல்லாம் கிடைக்கும். ஒருவேளை சுக்கிரன் சுகபோகத்துக்கு நல்ல இடங்கள்ல இருந்தார்னா அந்த குடும்பத்தினுடைய தாய் தந்தையருக்கு நல்ல வளர்ச்சிகளை கொடுத்து நல்ல இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நான் நகை வாங்கினேன், வீடு கட்டினேன், சொத்து சேர்த்தேன், சுகம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விதத்தில் இருப்பாங்க. ஆனால் ஜாதகருக்கு சின்ன வயசுலேயே சுக்கிர திசை முடிஞ்சு போயிடும்.
சின்ன வயசுல சுக்கிரன் திசையோட ஆதிக்கம் அதிகமா இருந்தாலும் ஒரு பெரிய பலன் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. அப்ப எந்த வயசுல சார் அது சுக்கிரன் திசையோட ஆதிக்கம் அதிகமா இருந்தா நல்லா இருக்கும்?
சுக்கிரன் அப்படின்னாலே ஓடி ஆடி நல்ல சுகபோகங்களை அணிவித்து நிறையா நம்ம அந்த வந்த வாழ்க்கையை லௌகிக சுகங்களை அனுபவிச்சிடணுங்கிற அந்த ஆர்வத்தையும் ஆசையையும் தூண்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அதை வந்து நாங்கள் வந்து ரொம்ப அன்பு வயப்படுத்தக்கூடிய ஒரு காதல் கிரகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் வர்ணிப்பார்கள். சுக்கிரன் இருக்கிற நிலையை வைத்து தான் இவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத, சுகபோகங்கள் உங்களுக்கு கிடைக்குமா, வசதிகள் கிடைக்குமா அப்படின்லாம் சொல்கிறோம். லக்ஷ்மி கடாட்சியத்திற்கான கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ யாருக்கு அந்த வாலிப வயதில், மத்தியம வயதில் சரியான சந்தர்ப்பத்தில் எடுத்து வைத்தாலும் கொடுத்து வைக்க வேண்டும் என்று சொல்வார்களே, அது சுக்கிரன் யாருக்கு வருது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாருங்க, புதன் பகவானுடைய நட்சத்திரம் 3 நட்சத்திரம் இருக்கு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த 3 நட்சத்திரத்தில் ஒருத்தர் ஜனனம் எடுக்கிறார் அப்படின்னு சொன்னால் பாத கணக்குகளை பொறுத்து அந்த புதன் பகவானுடைய 17 வருடத்தினுடைய திசைகளுடைய அளவு கூடும் குறையும். ஆனால் எப்படி வச்சு பார்த்தாலும், உதாரணத்துக்கு ஒருத்தர் ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்துட்டார், புதன் திசையில் பிறக்கிறாருன்னா புதன் மகாதிசை முடிஞ்சிட்டு கேது பகவானுடைய திசை 7 வருஷம் முடிஞ்சிட்டு சரியான மத்தியம வாலிப வயதில் சுக்கிர திசை வந்துடும். அதே மாதிரி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் புதன் கேது முடிச்சுட்டு சுக்கிரன் வந்துடும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் புதன் கேது முடிச்சுட்டு சுக்கிர திசை வந்துடும். இவர்களுக்கு சுக்கிரன் அணி லக்னங்கள்னு சொல்லக்கூடிய அந்த ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் இந்த லக்னங்களுக்கு சுக்கிரன் நல்ல நிலையில இருந்து அல்லது பாதக லக்னங்களாக இருந்தாலும் சுக்கிரன் சுபர்களால் பார்க்கப்பட்டு இருந்து திசை நடத்தினா ராஜயோகம்னு சொல்றாங்கல்ல, சுக்கிரன் அள்ளி கொடுத்துச்சு சார் அப்படின்னு சொல்றாங்கல்ல, எனக்கு எல்லாமே சக்சஸ் ஆச்சு சார், நான் விரும்பினது நான் நேசித்தது எனக்கு கையில் வந்து கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கரெக்டாக சரியான வயசில் வந்துடும். அடுத்ததாக அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா இதில் பாதம் 1ஆம் பாதத்தில் பிறக்கிறாங்கன்னா ஒரு 7 வருடத்துக்குள்ள அந்த கேது பகவானுடைய ஆதிக்கம் 7 வயசு வரை இருக்கும். பாதங்கள் குறைய குறைய வயது குறைந்துரும். எப்படி வச்சு பார்த்தாலும் ஒரு டீன் ஏஜ்னு சொல்கிறோம்ல, ஒரு 5 வயதுலேருந்து 25 வயது வரை, அல்லது கேது திசையில் கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் கடைசி பாதத்தில் இருக்கீங்க, இருந்தாலும் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சுக்கிர பகவானுடைய வருடத்தை 20 வருடமும் அனுபவிப்பீங்க.
ஆமா.
அதில் முற்பகுதி 10 வருஷம் உங்களுக்கு சின்ன குழந்தைகளில் முடிஞ்சு போயிட்டாலும் கூட இரண்டாவது 10 வருடம் நல்ல கல்லூரிகள் கிடைக்கிறது, வெளி மாநிலங்களில் போய் படிக்கிறது, சுகபோகங்களை அனுபவிக்கிறது, இது அத்துணையும் அந்த சுக்கிரன் கொடுப்பார். கொஞ்சம் எதிர்துருவமாக இருந்தார்னா நீங்கள் சொல்கிற மாதிரி காதல் அது இதுன்னு சொல்லி கொண்டு போய் பிரச்சனைகளில் சிக்க வச்சு வாழ்க்கையை தடமாற்றுவார். அது சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து. ஆனால் இவர்களுக்கெல்லாம் அந்த வயதில் சுக்கிர பகவான் வந்து நல்ல சுகயோகங்களை கொடுக்கிறார்.
Okay sir. கஷ்டப்பட்டு ஒவ்வொரு காலகட்டத்திலயும் சொத்து எல்லாமே சேர்த்து வச்சுட்டு, ஒரு அனுபவிக்க முடியாத ஒரு வயசு இருக்குல்ல சார். ஒரு 55க்கு மேல 60 வயசு போல. அந்த டைம்ல நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் திசை வந்து அதிகமா ஆதிக்கம் அதிகமா இருக்கும்போது, நம்மளால அத அனுபவிக்க முடியாதுல்ல சார். ஸோ அந்த டைம்ல எப்படி சார் இருக்கும்?
அனுபவிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அப்படி சுக்கிர திசை வருமா அப்படின்னு கேட்டால் ஜோதிட சாஸ்திரத்தின்படி நட்சத்திரங்களுக்கு சனி பகவானுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்து பாருங்க. பிறக்கும்போது சனி திசையில் ஜனனம் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 17 வருடம் புதன் திசை இருக்கும். அப்புறம் 7 வருடம் கேது பகவானுடைய திசை இருக்கும். ஒரு நல்ல ஒரு பருவத்தில் சுக்கிர பகவானுடைய திசை பிற்பகுதியில் வரும். அதே மாதிரி குரு பகவானுடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், புரட்டாதியில் பிறந்திருப்பாங்க. பிறக்கும்போது குரு திசை, அப்புறம் சனி திசை, அப்புறம் புதன் திசை, அப்புறம் கேது திசை, பின்ன சுக்கிர திசை வரும். அப்போ எனக்கு முதுமையில் சுக்கிர திசை வருது, என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதுமை எப்படி இருக்கணும் தெரியுங்களா? நம்ம சம்பாதிக்கிற காசு, சம்பாதித்த காசு உங்கள் தேவைக்கு பயன்பட்டு உங்கள் தேவைக்கு அதிகமாக பேர குழந்தைகளுக்கோ உங்களுடைய வாரிசுகளுக்கோ உங்களை நம்பின உயிர்களுக்கோ நீங்கள் கொடுக்கும் விதமாக இருந்து உங்களை எல்லாம் சுற்றி சுற்றி சூழ்ந்து வர்ற மாதிரி, அவர்கிட்ட போனால் நடக்குங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களை 10 பேர் தேடுற மாதிரி வச்சுருந்தா உங்கள் ஜாதகத்தில் அந்த வயதில் யோக சுக்கிரன், அதுவே உங்களுக்கு பெரிய யோகம். அதே நேரத்தில் சம்பாதித்த உழைப்பையெல்லாம் விட்டுவிட்டு பிற்பகுதியில் சுக்கிரதசை வந்து பேருக்கு சுக்கிரனாக இருந்துட்டு எதையுமே செய்ய முடியாமல் ஒரு தடுமாற்றத்தை கொடுத்தா அந்த வயதில் சுக்கிரன் வந்தாலும் உங்கள் லக்னத்தின் அடிப்படையிலே அவர் பாதக சுக்கிரன், அவர் சில கெடுபலன்களை கொடுப்பார். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு முக்கியமான அந்த ஒரு முதுமை பருவங்களில் சுக்கிரதசை வருது.